ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் நன்றி உணர்வு அப்படின்ற பற்றி தான் நான் பேச போகிறேன். அதாவது நன்றி உணர்வுனா என்னென்னா, அந்த நன்றி உன் நன்றி அப்படின்ற வார்த்தைக்கு அதிகமான சக்தி இருக்குது, மிக சக்தி இருக்குது, ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குது. நம்ம ஒரு சந்தோஷமாக ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்லும்போது நம்ம மனசு, உடம்பு எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். அதை நம்ம நிறைய பேர் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். அதுக்கு பேர் தான் வைப்ரேஷன்னு சொல்கிறோம். நம்ம தினமும் நன்றி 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 நம்ம சொல்லும்போது அந்த சாதாரண வார்த்தை வந்து ஒரு சக்தி வாய்ந்த அதிர்வலையாக இந்த பிரபஞ்சத்தோடு இணைஞ்சி நம்மளுக்கு இன்னும் பல நல்ல விஷயத்துங்களை கொண்டு வந்து நம்மளுக்கிட்ட சேர்க்கும். காலையில் எழுஞ்ச எழுந்திரிச்ச உடனே நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, நான் இன்னைக்கு நல்லபடியாக உயிரோடு இருக்கேன், அதுக்கு நன்றி யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த நம்ம நல்ல சிந்தனைகள் கூட அந்த நாளை நம்மளுக்கு ஒரு பெரிய நல்ல மாற்றமான நாளாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு துளி தண்ணீர் கிடைக்கிது பார்த்திங்களா நம்மளுக்கு, அந்த ஒரு தண்ணிக்கு கூட நம்ம நன்றி சொல்லணும். நம்ம விடுற சுவாசம், அந்த காற்று எங்கேருந்து வருது, அந்த சுவாசிக்க முடியலன்னா நம்ம உயிரோடு இருக்க முடியுமா? அதுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஒரு சிறிய வாய்ப்புக்கு கூட நம்ம நன்றி சொல்லணும். சிறிய சிறிய வாய்ப்பு கூட நம்ம நன்றி சொல்லும்போது இன்னும் பெரிய வாய்ப்புகள்லாம் நம்மளை சேர்ந்து வரும். இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நன்றி சொல்லி பழகும்போது அந்த நன்றிகள் எல்லா எல்லா உணர்வுகளும் நம்மளுக்கு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக அது மாறி நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரபஞ்சம் எப்போவுமே நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நம்ம உணர்வால் வெளிப்படுத்துகிற அந்த உணர்வை பிரபஞ்சம் எப்போவுமே பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த குறையா இருக்கிற வாழ்க்கை தான் நம்மளுக்கு எப்போவுமே கிடச்சிட்டே இருக்கும். நம் அதெல்லாம் விட்டுட்டு பிரபஞ்சத்து மேலே முழு நம்பிக்கை வச்சு மனசார நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம நன்றி சொல்லும்போது பிரபஞ்சம் பெரிய அளவில் நம்ம மேலே அன்போட உணர்வு அன்போடு நம்ம மே மேலே தழுவுறத நம்ம உணர முடியும். நன்றி யூனிவர்ஸ், இதை மனதார சொல்லணும். நம்ம மனதார சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றம் வரதை நம்ம கண் கூட பார்க்கலாம். நன்றி உணர்வு பிரபஞ்சத்தின் மொழி, அது தெரியுமா உங்களுக்கு? நம்ம நன்றின்னு சொல்கிறோம்ல, அதுதான் பிரபஞ்சத்தோட மொழி. நம் பிரபஞ்சம் நம்ம கூட வார்த்தையால் பேசாது, அது வந்து அதிர்வுகளால் தான் பேசும். நம் மனதில் வரும் உணர்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பிரபஞ்சத்தோட மொழி. அது மிக மிக சக்தி வாய்ந்த மொழி அப்படின்றது நன்றி உணர்வு தான். நாம் நன்றி சொல்வது ஒரு நல்ல நிகழ்வுக்கு நம் ஒரு நல்ல நிகழ்வுக்கானது கிடையாது. அடுத்து நம்மளுக்கு வ வரப்போகிற நிகழ்வுக்காக சொல்ல போகிறது தான் அந்த நன்றி உணர்வுன்ற அதிர்வலை. நாம் நன்றி யூனிவர்ஸ் என்று மனதார சொல்லும்போது அந்த அதிர்வு பிரபஞ்சத்துக்குள்ளே செல்லும். அப்படி போகும்போது அதுக்கு பதிலாக பிரபஞ்சம் நம்மளுக்கு மேலும் நன்றி உணர்வு கொடுக்கக்கூடிய தருணங்களை இன்னும் நிறைய நிறைய நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது வந்து பணமாகவும் இருக்கலாம், அன்பாகவும் இருக்கலாம், அல்லது நம்ம புரிஞ்சு கொள்கிற ஒரு ஒரு நபராகவும் இருக்கலாம். எதுவாக வேணால் இருக்கலாம். பிரபஞ்சம் நம்மளுக்கு எதுவாக வேணாலும் கொடுத்தாலும் நல்ல விஷயங்களே நம்மளுக்கு கொடுப்பாங்க. நன்றி சொல்லும்போது ஒரு மனசு எதையுமே குறைச்சி எடை போடவே மாட்டோம். நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம நன்றி சொல்லி பழகும்போது சின்ன விஷயம் கூட நம்மளுக்கு பெரிய விஷயமாக தான் தெரியும். அதனால் எந்த ஒரு உணர்வையும் நம்ம குறைச்சி எடை போடவே மாட்டோம். நம்மக்கிட்ட இருக்கிறது நம்மளுக்கு போதும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் பிரபஞ்சம் இவங்க போதும்னு சொல்லி கே இருக்காங்க, இவங்க வந்து மனசார இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறாங்க, அப்போ இவங்களுக்கு இன்னும் நம்ம நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ் நம்மளுக்கு இன்னும் நிறைய நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் மந்திர விதின்னு பேர். நாம் எதை உணர்றோமோ அதை தான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு பெருசாக திருப்பி மாற்றி தரும். அதனால் தினமும் குறைஞ்சது மூணு விஷயங்களுக்காகவாது நம்ம நன்றி சொல்லி பழகணும். அப்போது பிரபஞ்சத்தோட நம்ம இண இணைப்பு இன்னும் அதிகமாக வலுப்பட்டுரும். மூணு தடவை நம்ம சொல்லும்போது நம்மளுக்கே பழகிடும் நம்ம நன்றி சொல்ல சொல்ல. அதனால் நாம் நன்றி யூனிவர்ஸ், எனக்கு கிடைத்த கிடைத்ததற்கும் இன்னும் கிடைக்க போகும் எல்லா விஷயங்களுக்கும் நன்றி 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 அப்படின்னு நம்ம பிரபஞ்சத்துக்கு சொல்லும்போது பிரபஞ்சத்தோட உண்மையான மொழி நன்றி உணர்வு தான் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சிரும். இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு உணர்த்த உணர்த்துற செயல்கள்லேருந்து நம்ம வாழ்க்கை மாறுறதுலேருந்து நம்ம பிரபஞ்சத்தை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்குவோம். அதனால் இனிமேல் எப்போவுமே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி பழகணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட, நம்ம எழுந்து நடக்கிற விஷயத்துக்கு கூட நன்றி சொல்லலாம், தப்பே இல்லை. அதனால் எல்லா விஷயத்துக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, வண்டி வண்டி இருக்கா, ஒரு சிலர்கிட்ட பைக்லாம் இருக்காது, அப்போ அந்த பைக்குக்கு கூட நம்ம நன்றி சொல்லலாம். அது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நம்ம நன்றி சொல்லலாம். இதுக்கு தான் சொல்லணும், இதுக்கு தான் சொல்லக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. அதனால் எல்லா விஷயத்துக்குமே நன்றி சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை உங்களுக்காக நான் பேசி போடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த என் பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி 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 நன்றிகள். லைக் பண்ணுங்கள். பாய்.